வணக்கம் மக்களே. எஸ்ஐஆருக்கு எதிரா முதல் முதலா நாங்க குரல் கொடுத்தப்போ தூங்கிட்டு இருந்தாங்களா திமுக அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு TVK தலைவர் Vijay. என்ன இருந்தாலும் EPS இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு மனம் திறந்த செல்லூர் ராஜு, மேற்கு மண்டலத்துல 13 தொகுதிகள் வேகம் எடுக்கும் செந்தில் பாலாஜி. இதை பத்திலாம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதலாவதா பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர் அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்காதது ஏன் அப்படின்னு TVK தலைவர் Vijay விளக்கம் கொடுத்திருக்காரு. தி நகர்ல உள்ள நட்சத்திர ஹோட்டல்ல எஸ்ஐஆர் விவகாரம் தொடர்பா முதலமைச்சர் தலைமையில அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு திமுக அரசு Vijay யின் TVK உள்ளிட்ட 64 கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. ஆனா TVK, அன்புமணி தரப்பு பாமக, NaamTamilarKatchi உள்ளிட்ட கட்சிகள் கூட்டத்தை புறக்கணிச்சிருக்காங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்காதது ஏன் அப்படின்றத குறித்து எக்ஸ் தளத்துல Vijay பதிவிட்டிருக்காரு. அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, தொகுதி மறுவரையறையை எதிர்க்கும் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அரசு சார்பில் தமிழக வெற்றி கழகத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அதுல கலந்து கொண்டு மக்கள் உரிமைக்காக தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாட்டினை தெரிவிச்சோம். ஆனா சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிரான திமுகவின் அனைத்து கட்சி கூட்டத்துக்கான நோக்கத்தையும் பின்னணியும் மக்கள் அறியாம இல்ல. தேர்தல் நெருக்கத்துல திமுகவின் இத்தகைய முன்னெடுப்பின் நோக்கம் திமுக அரசு மேல வழிகட்டி வரக்கூடிய ஊழல் புகார்கள்ல இருந்து மக்களை திசை திருப்பும் கபட நாடக அரசியல் தான். சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக ஏற்கனவே தமிழ்நாட்டுல முதல் முதலா குரல் ஓங்கி ஒலிச்சது தமிழக வெற்றி கழகத்தின் குரல் தான். இத நாடும் நாட்டு மக்களும் நல்லாவே அறிவாங்க. நாம் முதல் முதலா குரல் எழுப்பிய அந்த நேரத்துல திமுக தூங்கிக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒன்றிய பாஜகவோட மறைமுகமா உறவுக்காரர்களா இருந்ததால மறதி மயக்கத்துல இருக்காங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஏதோ இப்ப மட்டும் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக முதல் முதலா விழித்துக்கிட்டது மாதிரியும் தான் மட்டுமே ஜனநாயக உரிமையின் ஒற்றை பாதுகாவலன் மாதிரியும் கபட நாடக வேடத்தை பூண்டு இருக்காங்க. அப்பட்டமான ஏமாற்று வேலை இது. இந்த விவகாரத்துல அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்ற பேர்ல கூட்டணி கட்சிகளை ஏமாற்றுவது மாதிரி எல்லாரையும் ஏமாற்றிடலான்னு திமுக நினைக்கிறாங்களா? இந்த கேள்விகள் மக்கள் மனத்திலும் எழுதிருக்கு. அதனால திமுகவின் கபட நாடகத்தை மக்கள் நம்ப தயாராகவே இல்லை. ஜனநாயகத்திற்காகவும் மக்கள் உரிமைக்காகவும் காத்திருக்காம குரல் கொடுக்கறதுல தமிழக வெற்றி கழகம் எப்பவுமே முதல் இயக்கமா இருக்கு. இத தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே அறிவாங்க. ஜனநாயக மற்றும் மக்கள் உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டா அது ஒன்றிய பாஜக அரசா இருந்தாலும் இல்ல வேற யாரா இருந்தாலும் சமரசமே இல்லாம எதிர்க்கிறதுல TVK எப்பவும் போல தீர்மானமா இருக்கும். அதனால சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து மக்களுக்கு தெளிவாக விளக்குவதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் தமிழகம் முழுக்க முகாம் நடத்தப்படும். தமிழக வெற்றி கழகத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, வட்டப்பகுதி கிளை நிறுவனங்கள் இப்படின்னு அனைவருமே சிறப்பு தீவிர திருத்த பணிகளை விழிப்புணர்வோட கண்காணிப்பாங்க. மக்கள் நலன், ஜனநாயகம் மற்றும் உரிமைகள் சார்ந்த அனைத்திலுமே மக்களோட மக்களா மக்கள் பக்கம் மட்டுமே தமிழக வெற்றி கழகம் உறுதியா நிற்கும் அப்படின்றதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்னு விளக்கம் கொடுத்திருக்காரு Vijay.
அடுத்ததா எனக்கும் மன வருத்தம் இருக்கு, பொதுவெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு செல்லூர் ராஜு. அதிமுக இருந்து முக்கிய தலைவரான செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்காரு. அதிமுக இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் அப்படின்னு கூறி வந்த செங்கோட்டையன் திடீர்னு OPS மற்றும் TTV தினகரனோட தேவர் ஜெயந்தி விழால பங்கேற்றிருப்பாரு. இதனால கட்சியுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதா செங்கோட்டையனை நீக்கி EdappadiPalaniswami உத்தரவிட்டிருந்தாரு. இதனால அதிமுக திரும்பவும் சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து அதிமுக நிர்வாகிகள் பல பேரும் எடப்பாடி பழனிசாமியோட செயல் தொடர்பா பேசி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில மதுரையில முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்களை சந்திச்சு பேசும்போது அதிமுகலையும் எல்லாருமே ஒத்த கருத்தோட இருக்க மாட்டாங்க, சில பேருக்கு ஈகோ பிரச்சனை கூட இருக்கும், அவங்கள வச்சுக்கிட்டு திமுக ஆட்சியில அவலங்களை மறைச்சிட்டு வராங்க, ஒருங்கிணைப்பு அப்படின்ற வார்த்தையை பிடிக்காதா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசக்கூடாது, அதிமுகவுடைய பொதுச் செயலாளரா எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வர எல்லாருமே பாடுபட்டிருக்கோம், ஒற்றை தலைமை அப்படின்ற கோஷம் எழுந்த போது கை தூக்கி ஆதரவு கொடுத்ததே செங்கோட்டையன் தான், இப்ப திடீர்னு என்ன ஆயிருச்சு அவருக்கு அப்படின்னு கேள்வி கேட்ட செல்லூர் ராஜு EdappadiPalaniswami எது சரியோ அதை தான் செய்யறாரு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்ற இலக்கோட இல்லாம தன்னுடைய நோக்கத்தை செயல்படுத்த முனைஞ்சதாலதான் செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்காரு. அதிமுக போயிட்டு திரும்பவும் திரும்பிய பல பேருக்கு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு, எனக்கும் கூட பல வருத்தம் இருக்கு, அதை ஊடகத்துக்கிட்ட எல்லாம் சொல்லக்கூடாது, பொதுச் செயலாளருக்கு நேரடியா முறையிடணும், எடப்பாடி பழனிசாமியுடைய நடவடிக்கைக்கு நிர்வாகிகள் வரவேற்பளிக்கவே செய்யறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு செல்லூர் ராஜு. அடுத்ததா மேற்கு மண்டலத்துல 13 தொகுதிகள் வேகம் எடுக்கும் செந்தில் பாலாஜி. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில மேற்கு மண்டலத்துல திமுக தீவிரமா பணியாற்றி வந்துகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மேற்கு மண்டல பொறுப்பாளரா செந்தில் பாலாஜி நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. அமைச்சர் பதவியில இருந்து விலகி இருக்கிறதுனால முழுக்க முழுக்க தேர்தல் பணிகளை செந்தில் பாலாஜி மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. தற்போது அதிமுக இருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அதை பயன்படுத்திக்கவும் திமுக தீவிரமா இருந்துட்டு வராங்க. கடந்த தேர்தல்ல மேற்கு மண்டலமான கிருஷ்ணகிரி தொடங்கி நீலகிரி வரையிலான 57 தொகுதிகள் இருக்குது. இதுல சுமார் 40 தொகுதிகள் அதிமுக வசம் இருக்குது. திமுக கிட்ட 17 தொகுதிகள் மட்டும்தான் இருக்குது. இந்த முறை தென் மாவட்டங்கள்ல சில தொகுதிகள்ல திமுகவுக்கு பின்னடைவு ஏற்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதை சமன் செய்ய திமுக தலைமை கொங்கு மண்டலத்தை மட்டுமே நம்பி இருக்காங்களாமா. ஏன்னா கடந்த தேர்தல்லையே கொங்கு மண்டலத்துல ஒரு 13 தொகுதிகள்ல திமுக சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சிருக்காங்க. கிணத்துக்கடவு, கோவை தெற்கு, கோவை வடக்கு, பொள்ளாச்சி, மடத்துக்குளம், கவுண்டம்பாளையம், மேட்டுப்பாளையம், கூடலூர், மொடக்குறிச்சி, பரமத்திவேலூர், மேட்டூர், ஆத்தூர், கெங்கவல்லி ஆகிய தொகுதிகளில் தீவிர கவனம் செலுத்தி வராங்க. மேற்கு மண்டலத்துல இந்த முறை 30 தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெற திமுக தீவிரம் காட்டி வராங்களாம். இதுக்காக கரூர் கம்பெனியும் களமிறங்கி இருக்கிறதா செய்திகள் தெரிவிக்குது. அதே மாதிரி அதிமுக கூட்டணியில பாஜக இருக்காங்க. இந்த முறை மேற்கு மண்டலத்துல கூடுதலா தொகுதிகளை பெற பாஜக தலைமை திட்டமிட்டு வராங்களா. அதுக்கேத்த மாதிரி ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு வருதாமா. இதனால அதிமுகவினர் பாஜகவுக்கு நேரடியா வாக்களிப்பாங்களா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. கடந்த தேர்தலையே பாஜக போட்டியிட்ட 20 தொகுதிகள்ல 4ல மட்டும்தான் வென்றிருக்காங்க.
ஆனா இந்த முறை கூடுதல் தொகுதிகள்ல போட்டியிட்டா அது திமுகவுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு கணக்கிடப்படுது. அதே மாதிரி திமுக கூட்டணி கட்சியினரையும் தேர்தல் பணிகள்ல தீவிரம் காட்ட சைலண்ட் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா இவரு கூட கூட்டணியா, இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, எடப்பாடிக்கு ஷாக் கொடுத்த செங்கோட்டையன். எம்ஜிஆரால வெறும் 25 வயசுல அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டு எம்எல்ஏ ஆக்கப்பட்டவர் தான் ஈரோட்டை சேர்ந்த செங்கோட்டையன். அதிமுக வரலாற்றுல 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர் அப்படின்ற பெருமை அவருக்கு இருக்கு. தற்போதைய சூழ்நிலையில கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் மத்தியில ரொம்ப மூத்த சீனியர் அப்படின்னா அது அவர்தான். செங்கோட்டையனை அறியாதவர்களே அதிமுக இல்ல அப்படின்ற நிலைதான் இருக்கு. எம்ஜிஆருடைய காலத்துல இருந்து ஜெயலலிதா காலம் வரைக்கும் நிழல் போல அதிமுக இருந்திருக்காரு. ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா கட்சியில பல மாற்றங்கள் நிகழ்ந்தது. அப்போதைய சூழ்நிலையில தமக்கு கிடைத்த முதல்வர் வாய்ப்பை விட்டு கொடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்து அவரை உயர்த்தியவர்கள்ல முக்கியமானவர் செங்கோட்டையன். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று தன்னுடைய ஆசையை அடக்கிக்கிட்டு கட்சியையும் ஆட்சியையும் காப்பாற்றியவர்னு சொல்லலாம். ஆனா கடந்த ஒரு வருடமா செங்கோட்டையன் EdappadiPalaniswami மேல கடும் அதிருப்தியில இருந்தாரு. சில நிகழ்ச்சிகளையும் அது தெளிவாவே வெளிப்பட்டுச்சு. இதனிடையே தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி நிகழ்வுல ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுடன் ஒரே நிகழ்வுல செங்கோட்டையன் தோன்றியது அதிமுக அரசியல்ல பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. என்ன நீக்குனா மகிழ்ச்சி தான் அப்படின்னு அப்போ செங்கோட்டையன் சொன்னதால சூழ்நிலை இன்னும் சூடுபிடிச்சது. அதன் விளைவா எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சியில இருந்தே நீக்கிட்டாரு. இந்த நிலையில செங்கோட்டையனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து அவருடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவை மீண்டும் ஒன்றுபடுத்தும் பணியை செங்கோட்டையன் முன்னவிட வேகமா முன்னெடுத்துட்டு இருக்காரு அப்படின்னும் மாவட்ட அளவுல ஆதரவு திரட்டி வந்துகிட்டு இருக்காராம். பல முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் இன்னும் அவருடைய தொடர்புல இருக்காங்களாமா. அதிமுக பாஜக கூட்டணி குறித்து குழப்பம் நிலவுகின்ற நிலையில செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மூவரும் புதிய கூட்டணி உருவாக்கும் சாத்தியங்களும் அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. குறிப்பா தவெகவும் அதுல இணைய வாய்ப்பு இருக்கும் சொல்றாங்க. நன்றி, வணக்கம்.